கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் யோவான் ஸ்நானகனிடத்தில் காணப்பட்ட ஒரு சில மிக முக்கியமான நற்பண்புகளை தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த யோவான் ஸ்நானகன் யார் தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று முதல் முதலாய் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தவன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவன் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும் போது பிரசங்கித்தானா என்றால் இல்லை. அவன் எப்படிப்பட்ட இடத்தில் அவன் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் வனாந்திரத்தில். தேவ பிள்ளைகளே, எல்லாம் இருந்தால் தான் பிரசங்கிப்பேன் என்று யோவான் இல்லை. மாறாக ஆண்டவருடைய சித்தம் வனாந்திரமாயிருந்தாலும் அங்கேயும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் என்று வனாந்திரத்திலும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவனாயிருந்தான், பிரசங்கிக்கிறவனாய் காணப்பட்டான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த குணாதிசயத்தை இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா வாய்ப்புகளும் இருந்தால்தான் நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன் என்று அல்ல. ஆண்டவர் எங்கே சொல்லுகிறாரோ, ஒருவேளை அங்கே ஒருவர் தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. இந்த காரியத்தை யோவான் ஸ்நானகன் மிகவும் சரியாய் செய்து கொண்டிருந்தான். இரண்டாவது அவனிடத்தில் காணப்பட்ட காரியம், அவன் மிகவும் தாழ்மையுள்ளவனாயிருந்தான். அவனை குறித்து சொல்லும் போது அவன் ஒட்டக மயிருடையை தரித்திருந்தான். சாதாரண காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் அவனுக்கு உணவாய் இருந்தது என்று என்று வேதம் சொல்லுகிறது. அவனது தாழ்மையை பாருங்கள். நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன், அப்பம்தான் சாப்பிடுவேன், திராட்சை ரசம் தான் சாப்பிடுவேன் என்று அல்ல, அல்லது காடை வேண்டும் என்று அவர்கள் அவன் கேட்கவில்லை. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்களை நினைத்து பாருங்கள், அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி நடத்தி கொண்டு போகிறார். அந்த ஜனங்களே வனாந்தரம் வந்தபோது எங்களுக்கு சாப்பிட உணவு இல்லையே, அப்பம் இல்லையே, இறைச்சி இல்லையே என்றிருந்தார்கள். ஆனால் யோவான் ஸ்நானகனும் வெட்டுக்கிளிதான், காட்டுத்தேன்தான், இது எனக்கு போதும் என்று சொன்னான். அது மாத்திரம் அல்ல, அவன் ஒட்டக மயிருடையை தரித்திருந்தான் என்று அவனை குறித்து சாதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நிலைமையை யோசித்து பாருங்கள். ஊழியமா, இந்த உடை இருந்தாதான் ஊழியம் செய்வேன், எனக்கு இந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டால் தான் செய்வேன் என்று இருக்கிறோமே. அவன் அப்படி அல்ல, தாழ்மையா இருந்தான். இதை நாம் இன்றைக்கு அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது காரியம், யாரை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தையை தெளிவாய் சொல்லிக் கொண்டிருந்தான். ஏனென்றால் அவனிடத்தில் பரிசேயர் சதுசேயர் எல்லாம் வருகிறார்கள். அப்பொழுது அவன் சொல்லுகிற காரியம், ஐயோ நம்மை விட பெரியவர்கள் வருகிறார்களே, அவர்களுக்கு கூடு கும்பிடு போடுவோம் என்று அவன் இல்லை. மாறாக விரியன் பாம்பு குட்டிகளே, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவர் யார் என்று அவன் அவர்களிடத்திலும் ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை சொல்ல மறவாதிருந்தான். நான்காவதாக அவனிடத்தில் காணப்பட்ட காரியம், ஆண்டவருடைய வருகையை குறித்து அவன் எச்சரித்துக் கொண்டே இருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நான்கு காரியங்கள் தான் ஆண்டவரே அவனிடத்தில் வந்து ஞானஸ்தானம் எடுக்கும்படியாய் செய்தது. இன்றைக்கு நாமும் கூட யோவான் ஸ்நானகனை போல எங்கு இருந்தாலும் சரி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வேன், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் என்று நாமும் செயல்பட வேண்டும். இரண்டாவது, யோவான் ஸ்நானகனிடத்தில் காணப்பட்ட தாழ்மை நம்மிடத்திலும் காணப்பட வேண்டும். மூன்றாவது, எதை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் யாராயிருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் நிற்பேன் என்று நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கடைசியாக நாம் ஆயத்தப்படுவதோடு மாத்திரமல்ல, மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது, ஆகவே நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள், மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவருடைய வருகையை குறித்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது ஆண்டவர் நம் மூலமாய் அநேக காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.